இல்ல ஒரு நோயை வர வைக்கிறீங்களா? நோயில இருந்து காப்பாத்துறீங்களா? இல்ல டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வர மக்கள் மேல அவ்வளவு அக்கறையா? அப்ப ஃப்ரீயா பண்ணுங்க. பண்ண மாட்டோம்ல. என்ன கேட்டா ஐவிஎஃப் டெஸ்ட் பேபியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வரல. ஏன்னா அதை வச்சு ஒரு பிசினஸ் போயிட்டு இருக்கு. சரி அதை விடுங்க. இன்னைக்கு கை வேற சுத்தி ஒரு நகம் கடிக்கிற பழக்கம் இருக்கு. இந்த சைடுல ஒரு நகம் எனக்கு குத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை வேரோட புடுங்கிட்டேன், பயங்கரமா வலிச்சுது, அது வீங்கிருச்சு. அப்ப டாக்டர் போறேன், டாக்டர் இது நகத்தை நான் புடுங்கிட்டேன்னு எல்லாத்தையும் சொன்னேன். அதுக்கு அவங்க நீங்க சுகர் டெஸ்ட் எடுத்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? உங்களுக்கு சுகர் இருக்கா? உங்களை பார்த்தா சுகர் இருக்கும் போல தெரியுது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு எங்கேயாவது அலர்ஜி இருக்கா? அதுவா இதுவான்னு கேக்குறாங்க. என்ன ரொம்ப உட்காந்து, அதாவது என்னன்னா இல்லாத நோயை அவங்க சொல்றதை பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே சத்துரும் போல இருக்கு. எத்தனை பேர் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க ஒரு பிரச்சனையை சொல்ல போய் அவங்க ஒரு பிரச்சனையை டெஸ்ட் பண்ணி நமக்கு உங்களுக்கு இது வந்திருக்கு அது வந்திருக்கு இந்த அறிகுறி தெரியுதுன்னு அதிக செலவுல இழுத்து விட்டுருக்காங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனக்கு என்னமோ மெடிசன் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற நோயை உருவாக்குறாங்களோன்னு தோணுது எனக்கு. எனக்கு தெரியுது நகம் புடிங்கிட்டு அது வந்து இதாயிட்டு சைடு எஃபெக்ட் ஆயிருக்கு, அதனால வந்து இப்படி ஆயிருச்சுங்கிறது எனக்கு தெரியுது. இதுக்கு மெடிசன் கொடுக்காம உங்களுக்கு சுகர், ஏன்னா சுகர் தானே சாகுற வரைக்கும் மாத்திரை தின்னுட்டே இருக்கலாம் 2000 3000க்கு. அதனால உங்களுக்கு சுகர் எல்லாருக்கும் ஒருவேளை எனக்கு ஏதாவது நம்ம ரெகுலரா எடுத்துக்கிற தலைவலி வயிற்று வலி மாத்திரையில கூட சுகர் வரதுக்காக ஏதாவது கலந்துருப்பாங்களோ என்னவோ. ஏன்னா நமக்கு நம்ம வீட்டுல சோறு குழம்பு புளி குழம்பு ஆக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு கோழி மேய்ச்சிக்கிட்டு இருப்போம். நமக்கு அந்த மாத்திரை பத்தி தெரியும். தலைவலினாக்க போய் ஒரு மாத்திரை வாங்கி முழுங்குவோம். அந்த மருந்து மாத்திரையில என்னென்ன கலந்துருக்காங்க நமக்கு படிச்சாலும் தெரியாது. அதனால மாத்திரை நம்ம வயிற்று வலிக்கு தலைவலிக்கலாம் நம்ம கண்டினியூட்டியா மாத்திரை நாட்டு மருந்தெல்லாம் மருந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்பெல்லாம் ஆகும்னா உடனே சரியாகணும்னா அது இங்கிலீஷ் மருந்து. அதுலயே நமக்கு நோய் வரதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே டவுட்டாவே இருக்கு. நான் இது பண்ணிருக்காங்கன்னு சொல்லல, பண்ணிருப்பாங்களோன்னு ஒரு டவுட். ஏன்னா நான் கை வலிக்கு போனாக்கா எனக்கு 1008 வியாதி அவங்களே சொல்றாங்க. எனக்கு தெரியல. அதான் சார் நான் பேபி ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன், சுகர்னா சாகிற வரைக்கும் மாத்திரை, அதுக்கு நான் ரெடியா இல்ல, வந்தா வந்துட்டு போட்டோம், அந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு வேணாம், அந்த கைக்கு மட்டும் சரி பண்ணுங்கட்டு நான் வந்துட்டு. நம்ம எல்லா டாக்டர்ஸையும் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் அப்படி சொல்லிட முடியாது. எனக்கு என்னமோ இப்போ உள்ள ஒரு சில டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து ஒரு சந்தை கடை மாதிரி, இந்த காய் வாங்கினா அந்த காய் இலவசம் அப்படின்னு கடை சந்தைகளை காய்கறி கடைகள்ல தான் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இது ஏன்னா அவங்களோட தாட் நம்மள வாங்க வைக்கிறதுலயே இருக்கும். அது மாதிரி இருக்குதோன்னு ஒரு டவுட். ஆனா நம்ம ஒரு சிலர் 5 ரூபா டாக்டர் 10 ரூபா டாக்டர் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், கோயம்புத்தூர்லாம் பார்த்திருக்கேன். இது ஒரு சேவையா நம்ம ஒரு டாக்டருக்கு படிச்சு நமக்கும் இன்கம் வேணும், மக்களுக்கும் நம்ம சேவை செய்யணும், நம்ம பேரு நம்ம இறந்தாலும் நிக்கணும்னு சாதிச்ச டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா இதை ஒரு நம்ம வாழ்க்கை ஒரு முறை தான், நம்ம ஷார்ட் பீரியட் தான், நமக்கு 100 வயசுலாம் இல்ல. அதனால வந்து நம்ம சீக்கிரமா சம்பாதிச்சு அதுல யாரு செத்தா என்ன, யாரு போனா என்ன, யாருக்கு எந்த நோயை வர வச்சா என்ன, வச்சு மருந்து கொடுத்து கொடுத்து வியாபாரம் பண்ணி விற்கிற மாதிரி எல்லாம் நடக்குது. நம்ம நியூஸ்ல அதுல இதுல கூட பாக்குறோம். ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா மக்கள்கள் வந்து கடவுளா நினைக்கிறது ஒண்ணு கோயிலுக்கு போவாங்க, ஒண்ணு டாக்டர்கிட்ட போவாங்க. ஆனா இதையே ஒரு சிலர் வந்து இப்படி எடுத்துக்கிறாங்களேங்கும் பொழுது ஒரு சாதாரண நகத்தை புடுங்கி வீங்கினதுக்கு எனக்கு இவ்வளவு கொஸ்டின் பண்ணி இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இந்த டெஸ்ட் எடுக்கலாமா அந்த டெஸ்ட் எடுக்கலாமா, 5 நாளா சரியாகலாம் உங்களுக்கு சுகர் கன்ஃபார்ம் அடுத்த டெஸ்ட் எடுக்கலாம். அப்பப்போ நான் பயந்துட்டு ஓடி வந்துட்டேன், விட்டதே போதும்னு.